Comedy நடிகரான RJ Balaji நடிப்பது மட்டும் இல்லாமல் போராட்டங்கள், மக்களின் நலனுக்காக குரல் கொடுத்து வருகிறார். கிண்டலாக கூறினாலும் அவரது கருத்துக்கள் பல இடங்களில் பேசப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த நான்கு தினங்களுக்கு முன்னர் சென்னையில் உள்ள ஒரு முக்கியமான இடத்தில் சுவர் விளம்பரம் ஒன்றில் வருகிற பதினெட்டாம் தேதி இளைஞர்களை வழிநடத்த தமிழகத்தில் மாற்றம் காண அரசியல் களம் புகும் ஆர்ஜே பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறோம் என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த சுவர் விளம்பரம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்த நிலையில் RJ Balaji இன்று தன்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் பக்கத்தில் ப்ரொஃபைல் பிக்சரை கட்சி கொடி சின்னமாக மாற்றி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள கட்சி சின்னத்தில் சிகப்பு, கருப்பு, பச்சை நிறத்திலான கொடியும் அதை சுற்றி மஞ்சள் நிறமும் நிரப்பப்பட்டுள்ளது. கொடியின் மையத்தில் காளையின் புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. RJ Balaji அரசியலில் களமிறங்கப் போவதை உண்மையாக்கும் வகையில் அமைந்துள்ள இந்த கட்சி சின்னம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, விஜய் சேதுபதி தற்போது மிகவும் பிஸியாக பல படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இதற்கிடையில் சில படங்களில் வில்லனாகவும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிக்கிறார். இந்த நிலையில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் படத்தில் அவர் வில்லனாக நடிக்க உள்ளார் என்ற செய்தி அண்மையில் வெளியானது. இதனை அடுத்ததாக அருண்குமார் இயக்கத்தில் மீண்டும் அவர் நடிக்க உள்ளார். அவர் விஜய் சேதுபதியை வைத்து பண்ணையாரும் பத்மினியும் என்ற படத்தை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் திருமணத்தை விஜய் சேதுபதி தான் மதுரையில் நடத்தி வைத்தார். தற்போது படத்தின் ஷூட்டிங் மே பதினைந்தாம் தேதி தொடங்க உள்ளது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமானவர் Julie. அவர் தற்போது தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் தொகுப்பாளராகவும் சில படங்களில் நடிகையாகவும் நடித்து வருகிறார். இந்நிலையில் Julie தானும் அரசியல் கட்சி தொடங்கப் போவதாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: ரஜினி அரசியலுக்கு வரப்போறாரா இல்லையான்னு தெரியல, கமல் ஆட்சியை பிடிப்பாரா இல்லையான்னு தெரியல, RJ Balaji அரசியல் கட்சியை தொடங்குவாரா இல்லையான்னு தெரியல. ஆனா இவங்கள யாரு நமக்கு நல்லது செய்ய போறா? நானும் தொடங்குற ஒரு கட்சி. இவ்வாறு அவர் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் வழக்கம் போலவே ஜூலியை கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.